பாஜக நகர கவுன்சிலர் சி, முனிராஜ் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கேக்கு வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். பெங்களூர் மாவட்டம் ஆனைக்கல் தாலுகாவில் உள்ள அத்திப்பள்ளி பஞ்சாயத்திற்குட்பட்ட பாஜக நகர கவுன்சிலருமான கோபாப் ரெட்டி பேங்க் டைரக்டருமான கோப்ரெட்டி ஜெயபாரதி பள்ளியின் முன்னாள் துணைத் தலைவருமான சி, முனிராஜ் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாநில எல்லையில் பட்டாசுகள் வெடித்து கேக்குகள் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டனர். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக ஓசூர் மாநகராட்சி மண்டல குழு தலைவருமான அதிமுக பிரமுகருமான தொழிலதிபருமான ஜேபி என்கிற ஜெயபிரகாஷ் அவர்கள் கலந்து கொண்டு பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியின் போது பசவராஜ், சீனிவாஸ் லீடர்ஸ் அசோக் ரெட்டி, பாஜக தொகுதி பட்டாப்பட்டி ரவி, ஆனைக்கல் தலைவர் வழக்கறிஞர் சங்கத்தின் பொறுப்பாளர்கள் பாபு, அனில், வெங்கடேஷ், சதீஷ், அபி ரெட்டி, சந்திப்பு, ராஜ், திலீப், விவேக், ரவி, வசந்த், ஒய்ஜிவி வெங்கடேஷ், பூ வியாபாரி வெங்கடேஷ், வழக்கறிஞர் சீனிவாஸ், வழக்கறிஞர் மஞ்சுநாத், சந்துரு, சோமு, வெங்கடேஷ், வினோத், சௌசிக், பாலு, சங்கர்ஷ், பிரஜ்வால், சந்தீப், பிரமோத், மது, நிகில், விவேக், சந்து, சகித் உட்பட பலர் கலந்து கொண்டு பிறந்தநாள் விழாவினை கொண்டாடப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.